நீங்க <laughs>

மாவட்ட நிர்வாகத்தினர நான் பேசிட்ட கொண்ட நடுவுல வந்து நீங்க என்ன பேசுறீங்க மூணு மூட்டு ஒரே தெருவுல எங்களுக்கு அல்லா என்ன சொல்லல சொல்லல நாங்கள் பேசுகிறோம் ஐயா ஒரு நிமிஷம்ங்க மாவட்டம் நிர்வாகம் நீங்களா போலீசா அவர் வந்து స్టేషనல வந்து அனுமதி கேட்க சொல்றாரே நான் இங்க வீட்டு தான் வந்திருக்கோம் ஒரு மாவட்டம் ஐயா மாவட்ட ஆசில பார்க்க வந்தோம் நீங்க எங்களுக்கு பதில் சொன்னீங்க நீங்க யாருன்னு கூட கேட்கல நாங்கள் வந்து காத்து இருக்கோம் வந்து சொல்லுங்க சரியா சரி சரி

up. Yeah.

நாங்க இப்ப போராடுறதுக்கு வரல நாங்க மாவட்ட ஆட்சி ஐயா எல்லா மாவட்ட கலெக்டருக்கும் இந்த மாவட்ட கலெக்டருக்கும் இருபத்தி பதினேழாம் தேதி கொடுத்திருக்கு இருபத்தி அஞ்சாம் தேதியும் கொடுத்திருக்கு அது ரெண்டையும் கொடுத்த பிறகு கூட இன்னுமே இப்ப முடிவு

அந்த விவசாயிகளுக்கு நீங்க இந்த அஞ்சு ஒரு அஞ்சு லட்சம் தான் கேட்கிறோம் மற்ற கேட்கல நாலு இன்ட்டு அஞ்சு போட்டா இருபது லட்சம் வரும் இந்த இருபது லட்சத்துக்கு எத்தனை லட்சம் செலவு பண்ணிட்டு நாங்க இங்க வந்து உங்ககிட்ட கெஞ்சிட்டு இருக்கணும்ங்களா சொல்லுங்க பார்க்கலாம் நீங்க மத்தவங்களுக்கு கொடுத்துல கொடுக்கல நாங்க கேட்க மாட்டோம் கொடுத்துருக்கிறது தான் நாங்க கேட்கறோம் அதே தொகையை தான் நாங்க கேட்கறோம் அப்படியே நாங்க ஒண்ணு எச்சா கேட்கலீங்க